palacode அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொது தேர்வை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருள் வழங்கும் நிகழ்ச்சி. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு dharmapuri மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் வழங்கினார். dharmapuri மாவட்டம் palacode அரசு ஆண்கள் மற்றும் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருள் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி palacode பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் நடைபெற்றது. தலைமை ஆசிரியர்கள் லட்சுமணன், புனிதா ஆகியோர் வரவேற்று பேசினர். இந்நிகழ்ச்சிக்கு திமுக மாவட்ட பொருளாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் முனியப்பன், வழக்கறிஞர் எம் வி டி கோபால், அடிலம் அன்பழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம், அரசு வழக்கறிஞர் முருகன், மாரண்டாள்ளி பேரூராட்சி தலைவர் வெங்கடேசன், மாவட்ட துணைச் செயலாளர் இராஜகுமாரி, தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டி, வழக்கறிஞர் சந்திரசேகர், விவசாயி குமார், மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் dharmapuri திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி பழனியப்பன், dharmapuri நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆ மணி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வியின் அவசியம் குறித்து பேசினார். மேலும் பள்ளி கல்வியில் சிறந்து விளங்குவதுடன் பள்ளி கல்வியை முடித்து அனைவரும் உயர் கல்வியில் சேர்ந்து கல்வி தகுதியை மேம்படுத்தி வளர்ச்சி பெற கேட்டுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வு எழுத உள்ள ஐநூற்று நாற்பத்து நான்கு மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பிரதிநிதி பெரியசாமி, மீனவரணி முருகன், குமரன், வார்டு கவுன்சிலர்கள் சரவணன், ரூஹித், சாதிக் பாஷா, மோகன், ஜெயந்திமோகன், வகாப்ஜான், மசியுல்லா, திமுக கிளை செயலாளர்கள் கணேசன், மியான், படவட்டை உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.